அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எப்பவும் ஒரு ஊரை பற்றி பேச மாட்டேன், ஒரு மொழியை பற்றி பேச மாட்டேன், உலக மக்கள் தான் பேசுவேன். ஏன்னா எல்லோரும் மனிதர்கள் தான், எல்லோரும் ஒரு இனம், மனித இனம்தான். ஜாதி மதத்தை நான் பேசுறதே கிடையாது. எனக்கு ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன் நான். அந்த ஜாதி மதம் அப்பாற்பட்டவன் மனிதன் இருக்கிறான். அவன் அடை பிறந்தது இறைவன் அடையறதுக்காக. உலக வாழ்க்கையில் வந்து துக்கமும் சந்தோஷமும் கலந்து கலந்து வரக்கூடியது இயற்கை இயல்பு. ஆனால் இந்த துக்கத்தையும் சந்தோஷத்தையும் தூர போட்டுட்டு அமைதியோடு வாழறது கடினம். அந்த அமைதியோடு வாழணுன்றதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த உலகத்தில் இவ்வளோ பேசின்னு இருக்கிறேன். இது முப் நாற்பது வருஷமாக பேசின்னு இருக்கிறேன். இந்த ஆசிரமம் கட்டி பதினேழு வருஷமாக பேசின்னு இருக்கிறேன். இது பல கோடி பேர் பார்த்து பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பல பேர் வாழ்க்கையை மாறி இருக்குதுன்னு. அது ஒரு சின்ன சந்தோஷம். என்னுடைய பேச்சும் இந்த உலகம் எடுக்குதுன்ற ஒரு சந்தோஷம். அதனால் மேற்கொண்டு மேற்கொண்டு பேசின்னு இருக்கிறேன். அதை உலக மக்கள் எல்லாரும் புரிஞ்சு நல்வழியில் போங்கோ, இறைவனை வழிபடுங்கோ. நீங்களும் இறைவனும் தான் நிஜம். மற்றதெல்லாம் கண்ணில் கண்ட காட்சியெல்லாம் பொய்யா போயிடும். மனைவி செத்தா கணவன் சாவதில்லை, கணவன் செத்தா மனைவி சாவதில்லை, தாய் செத்தா புள்ள சாவதில்லை, புள்ள செத்தா தாய் சாவதில்லை. ஏன்னா எல்லோரும் தனித்தனியாக வந்தோம், தனித்தனியாக போக போகிறோம். ஆனால் இறைவன் மட்டும்தான் நம்ம பிறக்கும் போதே கூடவே பிறந்தான். அதே மாதிரி இறக்கும் போதும் நம்ம கூடவே இருக்க போகிறது இறைவன் தான். அந்த இறைவனை பிடிங்க, மன அமைதியோடு வாழுங்க. அதுவே நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிற அறிவுரையாக இருக்கட்டும். நன்றி.
அழுக்கணி சித்தர் பாட்டில் ஒரு டவுட் சாமி. கொல்லன் உலை போலே கொதிக்குதடி என் வயிறு, கொல்லன் உலை போலே கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலைநிறுத்த கூடவில்லை, நில்லென்று வந்த யமன் நிலைநிறுத்த வல்லார்க்கு
ரொம்ப கொல்லென்று வந்த யமன் குடி போவானே அப்படின்னு அப்படின்னாரு இல்லையா?
குடிபோவானே என் கண்ணம்மா என் கண்ணம்மான். இதுல வந்து கண்ணம்மா கண்ணம்மான்னு எதை சாமி சொல்றாங்க? பிராண காத்து சொல்றாங்களா இல்ல குண்டலினி சக்தி சொல்றாரா சாமி?
இந்த பாடம் பண்ணுறாங்கல்ல, பாடம் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க?
ம்.
வாய் வெந்து போகுது, தொண்டெல்லாம் புண்ணாகி போச்சு, வயிறு எல்லாம் எதுவும் சாப்பிட முடியல, எரிச்சல் எடுக்குது அப்படின்னுவாங்க.
அப்படியே நெருப்பு மாதிரி கொதிக்குது.
இதுக்கு காரணம் என்னன்னா அந்த சூடு ஏறிடும். அந்த சூட்டில் அந்த மாதிரி வரும். அந்த சூட்டில் வர்றதை அது அப்படியே நிலச்சி நிற்கிறது இல்லை. ஏன்னா இவங்க இதை இந்த மாதிரி வந்த உடனே பயந்து போய் மோர் குடிக்கிறது, கீரை சாப்பிட்றது, ஜூஸ் சாப்பிட்றது, மாத்திரை போட்டுக்கிறது, இது மாதிரிலாம் போட்டு அந்த சூட்டை குறைச்சிடுவாங்க.
ம். ம்.
குறைச்ச உடனே நார்மலாக எப்பவும் இருக்கிற மாதிரி இருப்பாங்க, ஒன்றும் மாற்றம் இருக்காது இருக்க இருந்ததில்.
ம்.
அதை அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ நான் கொல்லாம் ஒலை மாதிரி கொதிக்க வைக்கிறேன் என் வயிற்றை, ஆனால் அது நிலையாக நிற்க மாட்டேங்குது, அப்பப்போ தணிஞ்சு போகுது.
ம்.
அது நில் நிலையாக நின்று எரிஞ்சிருந்தா யமன் என்னை தேடி வரமாட்டானே, இது அணைஞ்சு போடுறதால யமன் இல்லை என்னை தேடின்னு வரான் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அதனால சொல்கிறார், கொல்லான் உலை போல் கொதிக்குதடி என் வயிறு, நல்லா கொதிக்க வைக்குது, ஆனால் அது நிற்கல, தணிஞ்சு போகுது அப்படின்றார். அதனால் அந்த பாடலை சொல்கிறாரு. அதை மாதிரி நிற்கணும், அது நின்னா யம பயமே இல்லை அப்படின்றார்.
ம். ம். அந்த கண்ணம்மான்றது எதை சாமி குறிப்பிடுறாங்க?
எப்ப
அதில் ஃபுல்லாகவே பாடல் ஃபுல்லாகவே கண்ணம்மா கண்ணம்மான்றாரு சாமி.
பாடம் பண்ணாதானே எவன் பாடம் பண்ணுறவங்கிறான். இங்கேருந்து உபதேசம் வாங்கின்னு போனான்னா வீட்டுக்கு போனவொன்னே அரை மணி நேரம் பண்ண மாட்டேன்றான்.
ம்.
அதனால் அவனுக்கு எங்கேருந்து அது வரும்? ஞானி, அவர் ஞானிங்க, இவர் ஞானிங்கன்னு சொல்கிறோம். எப்படி அவர் ஞானியானார், எவ்வளோ சிரமப்பட்டார், அவர் எவ்வளோ இழந்திருப்பாருன்னு அதை மட்டும் நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அவருக்கு ஞானி ஆனாருன்னு சொன்னால் அவர் ம வாழ்நாள் ஃபுல்லாக பணம் சேர்க்கறதில்ல, வீட்டு சொந்த பந்தத்தை பார்க்கறதில்ல, எதையும் பார்க்காம அவர் கடவுளே கதின்னு அந்த இதில் இருக்கும்போது அவர் மகான் ஆனார். நம்ம இங்கேருந்து போன உடனே வீட்டுக்கு போனோடனே பொண்டாட்டி எதிர வந்து நின்ன உடனே எல்லாத்தையும் மறந்து போயிடுறோமே. எங்கள் குரு சொன்னது, பாடம் பண்ணது எல்லாமே போயிடுது. அப்புறம் எங்கேருந்து நம்ம ஞானி ஆகிறது? கொல்லாம் ஓலை மாதிரி கொதிக்குது. வாழைப்பழம் துண்ணா வாய் நோவு தான், அதனால் தாழைப்பழம் துண்ணு சாவு வருதான். வாழைப்பழம் துண்ணா வாய் நோவுன்னா அவன் எவ்வளோ பெரிய பைத்தியக்காரனாக இருப்பான். வாழைப்பழம்னா என்னது? அதாவது உங்கள் அழுகணி சித்தர் தான் சொல்கிறாரு, வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவு எனக்கு வந்தது அப்படின்றது. அப்போ ஏன் நீ தாழைப்பழம் சாப்பிட்ற, சாவு வருதுன்னு தெரிஞ்சிருந்து அப்படின்னாக்கா இவனுக்கு வாய் நோவுது அதனால் அதை சாப்பிட்றன்றது. தாழைப்பழம் வாழைப்பழம்ன்றது யோகம், இப்போ நம்ம சொல்லி கொடுக்குறது. தாழைப்பழம்ன்றது பக்தி. நோவாத போகிறான், ஒரு மாற்றமும் இல்லை உடம்புல. இது அப்படி இல்லையே, வாய் வந்து போகுது, கண்ணு வந்து போகுது, இது மாதிரி எல்லாம் வருது, அதனால் இது நோவுது எனக்கு அப்படின்ட்டு விட்டுடுறான். அதனால் சாவு வருதுன்றான். அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை கண்டினியூவாக வீட்டில் ஒரு ரெண்டு மணி நேரமாவது நீ சாப்பிட்றியோ சாப்பிட்லையோ, வேலைக்கு போறியோ போகலையோ, ரெண்டு மணி நேரமாவது அதை செய்யணும். உனக்காக செய், நீ யாருக்காகவும் செய்ய வேணாம். நீ செய்யறது எனக்காக இல்லை, உன் குடும்பத்துக்காக இல்லை, உனக்காக செய்யுதுன்னுக்கிற. அதை செய்ய மாட்டேன்றீங்களே, அப்புறம் என்ன பண்ணுறது?
செய்கிறோம் சாமி.
அதனால் வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் சொல்கிறாரு. முத்து முகமடியோ முற்றந்தி வீதியிலே பத்தாம் எதிர்பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன்ன்றாரு.
பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாரும் இல்லாத குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ.
எங்கே பார்க்கறது?
அங்கே பார்க்க முடியலையே. பொண்டாட்டிக்கு பட்டு படி வெள்ளை எடுத்துன்னு வந்து கொட்டி கட்டிட்டு பார்த்துன்னுக்குறோம். இந்த மாதிரி நம்ம மனநிலையை மாற்றினால தான் ஞானத்தில் போக முடியும். நம்ம மனநிலை மாறாமல் ஞானத்தில் போக முடியாது யாராலையும்.
மாற்றிக்கிறேன் சார்.
ரொம்ப நன்றி.
ஆத்மானந்த சாமி, ஒரு சின்ன கேள்வி.
அதான்.
அதில் தப்பாக பேசினா தப்பாக நினச்சிக்காதுங்க.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா, ஐயா கொடுக்குற பாடத்துக்கு பேர் சாகா கலை.
ம்
ஆனால் ஐயா இப்போ ஐயா கொடுக்குற கலை பேரே சாகா கலை. அப்போ ஐயா கொடுக்குற கலை பேரே சாகா கலை. ஐயா இப்போ இருக்கணுமா இல்லையா? சராசரி மனுஷனுடைய சமாதிக்கும் ஐயாவுடைய சமாதிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
ஒரு பணக்காரன், என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட பணக்காரன்றது அர்த்தம் என்னன்னா என்கிட்ட இருக்கிற பணத்தை என்னால் கொடுக்க முடியும். நானே பிச்சைக்காரன், ஆனால் நான் எல்லாரும் கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்ல முடியுமா? என்கிட்டயே ஒன்றும் இல்லை, எனக்கே யாராவது கொடுப்பாங்களான்னு உட்காந்துக்கிறேன், கொடுக்க முடியாது இல்லையா? அப்போது சாகா கலையை யாரால கொடுக்க முடியும்னா சாகாம யார் இருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான், அந்த நிலையை யார் எட்டி பிடிச்சாங்களோ அவங்களால மட்டும்தான் சாகா கலையை கொடுக்க முடியும். நாளுக்கு ஒரு வேஷம். ஏன் ஒரு ஒரு மனுஷன் எவ்வளோ பக்குவமாகறான்னு யாரும் இங்கே காலண்டரு ஒரு அடையாள அட்டைலாம் யாருக்கும் கிடையாது. ஒரு பக்குவமானவரா பக்குவம் இல்லாதவன் எதை வச்சு தெரிஞ்சுப்ப? எதையும் செய்ய முடியாது. நீ பக்குவப்பட்ட மனுஷனா, நீ செய்யக்கூடிய பாடம் உன்னை பக்குவப்படுத்திக்குதான்னு நீ பேசக்கூடிய பேச்சில் தெரிஞ்சிடும், நீ செய்யக்கூடிய செயலில் தெரிஞ்சிடும். இந்த ரெண்டுத்துலையுமே உனக்கு பக்குவம் இல்லைன்னா நம்மளால எப்படி இதை கொடுக்க முடியும்? அப்போ யாரால இதை கொடுக்க முடியும்னு சொன்னா, யாரால சாகாம இருக்க முடியுமோ அவங்களால மட்டும்தான் இந்த சாகா கலையை கொடுக்க முடியும். மற்றவங்கெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிக்கலாம். ஐயா சொன்னார், இந்த உடலை விட்டு நான் ஆயிரம் முறை வெளியே போனேன், ஆயிரம் முறை உள்ள வந்தேன்றாரு. இது யாரால முடியும்? நாம என்னைக்காவது போய்க்கிறோமா? என்னைக்காவது வந்துக்கிறோமா? ஊட்டையே தாண்ட தெரியாதவன் நம்மளால இந்த இவ்வளோ பெரிய கதையை சொல்லிக் கொடுக்க முடியுமா? அப்போ யாருடைய துணை கொண்டு இதெல்லாம் நடக்கும்? எந்த மகானும் சொல்லக்கூடிய இந்த இந்த கலியுகத்துல எந்த மகானும் சொல்லக்கூடிய சொல்ல முடியாத ஒரு வார்த்தை ஐயா சொன்னார். என்னுடைய ஆன்மாவை எனக்குள்ள தக்க வைக்கிறதுக்கு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதனால என்னை நம்பி வரக்கூடிய எல்லாருக்கும் நான் என்னோட அருளை கொடுப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லக்கூடியது இந்த உலகத்துல இந்த கலியுகத்துல யாரும் சொன்னதில்லை. எல்லா மகானும் சமாதி அடைஞ்சுக்கிறாங்க. மேல இருந்து பார்த்து சிச்சினர் பண்ணாரு.
டேய் நான் இல்லைன்னு நினச்சிக்க போறீங்க, இங்கதான் இந்த மேலே நீ தான் சிரிச்சுன்னு இருப்பேன்னாரு. அப்போ இவ்வளவு போல்டா இது வரைக்கும் எந்த மகான்னு சொன்னதில்லை. எல்லாரும் சமாதி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் நான் எங்கேயும் போக மாட்டேன்னா இங்கே தாண்டா இருப்பேன், இது ஒன்று மட்டும்தான் எனக்கு தெரியும்னு அதையும் அடக்கத்தோட தான் சொன்னார். இந்த உலகத்துல யாருக்குமே அது ஒன்று தான் தெரியாது, மற்ற எல்லாமே தெரியும். வாய்ஸ் அவடால் பேர் வழி இந்த ஊர்ல ஆயிரம் பேர் இருக்கிறான், ஆனால் அதெல்லாம் ஊருக்கு போய் சேர்ந்துடாது. அப்போ யாரால எதை கொடுக்க முடியுமோ அது அதை தான் சொல்றது. சரா நாம எல்லாமே தெரியும், நம்மளால பிரிச்சு பார்க்க முடியும். ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் கதை சொல்லுவான். நான் இன்னைக்கு நாளைக்கு போய் இந்த மலையை தூக்க போறேன் அப்படின்னு ஊரை கூட்டுற கதை தான். எப்படிடா தூக்க போற? நீங்க தூக்கி வச்சா நான் தூக்கிடுவேன் அப்படின்ற கதையே ஆயிடக்கூடாது. அப்ப கேட்கக்கூடிய நமக்கு ஒரு தெளிவு வேணும். நாம அவ்வளோ முட்டாளா? யாரால எதை கொடுக்க முடியும்? நமக்கு ஒரு தீக்குச்சி பட்டாலே சுருருந்து சாமி, ஆனா நெருப்பு மதிக்கிறாங்களா? அந்த நேரத்துல அவங்களுக்கு அந்த பக்குவம் எப்படிங்கிறது வந்தது? அந்த ஒரு நொடியில தான் அந்த பொருளை உள்ள வர வச்சுட்டான். அதனால இந்த உடம்புல எது பட்டாலும் அவனால உணர முடியல. அதுக்கே அவனோட துணை வேணும்னா இந்த மரணத்தை வெல்லக்கூடிய இந்த பாடத்தை கொடுக்குறது யாரோட துணை வேணும்? அந்த துணை கட்டாயிடுச்சுன்னா எங்க நீங்க கொடுக்குறது? எல்லா சப்ளையும் டிரான்ஸ்ஃபார்மர்ல இருக்குது, ஒயர் மட்டும்தான் இங்க இருக்குது. அங்க இருந்து இங்க கரண்ட் வந்தாதான். நடுவுல கட்டாயி போச்சுன்னா எலி கிடைக்கும், பூனை கிடைக்கும், எது ஒன்றா கிடைக்குமே. எலியும் பூனையும் சொன்னது வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட கர்மா தான். நம்மளை அதிபுத்திசாலியாக்கி நான் எதை ஒன்றா என்னால் செய்ய முடியுன்ற ஒரு தூண்டுதல் பண்ணி நம்மளை நம்ம பாதையிலேருந்து விளக்க வைக்கும். ஆனால் நான் ஒழுங்காக பாடம் பண்ணியிருந்தேன்னா இப்படி ஒரு நாள் வந்தால் கூட என்னால் தடம் மாறாமல் நிற்க முடியும். அப்போ என்னோட செயல் காட்டிடும். நான் ஒரு சராசரி, என்னால் எல்லாத்தையும் பார்க்க முடியும், நல்லது கெட்டது தெரியும், யார் சரியாக பேசுகிறா யார் தப்பாக பேசுகிறான்னு நம்மளால் உணர முடியும். அப்போ நாம் தெளிவாக இருந்தால் இதெல்லாம் சரியாக போடும் சாமி. சரிங்களா? இதெல்லாம் சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. ஒரு யோகிக்கு எத்தனை மணி நேரம் சமாதி ஆகி எத்தனை மணி நேரம் ஆனால் கூட அவருடைய ஆசன வாய் எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு அடுப்புல அடுப்பு எரிஞ்சு இருந்து நாம தொட்டா எப்படி இருக்கும் அனல், அதே அனல் அதே தீச்சண்ணியும் அந்த ஆசன வாயில அப்படியே இருக்கும். அது எத்தனை மணி நேரம் ஆனாலும். அடுத்து என்ன தெரியும்? தன்னோட மூச்சை நாம இங்க கேசரி முத்திரைன்னு ஒண்ணு பண்ணின்னு இருக்கோம். அது எதுக்காக? என் மூச்சை எனக்குள்ள தக்க வைக்கிறதுக்கான ஒரு வழி. என்னோட ஜீவனை எனக்குள்ள ஒடுக்கும் போது அந்த நிலையில தான் என்னால் உட்கார முடியும். ஒரு சராசரி மனுஷனால சாகும்போது கேசரி முத்திரையில இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் ஒரு ஒரு அறிகுறி. இது எல்லா அறிகுறியும் நம்மளோட தெய்வத்தை அன்னைக்கு நாங்கள் பார்த்தோம், அதை நாங்கள் உணர்ந்தோம்.
அதனாலதான் இன்ன வரைக்கும் தெய்வன்றோம். ஏன்னா அங்க இருக்காரு அவரு. இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு இருக்காரு, நமக்கு முன்னாடி அவர் வழிகாட்டிட்டு இருக்கிறாரு. அப்போ இருக்கிற ஒருத்தனால தான் என்னைக்குமே நம்மளை இருக்க வைக்க முடியும். சாவ போற எல்லாராலையும் நானும் கடல்ல ஊந்து நம்மளை நம்பி வரவங்களையும் கடல்ல பிடிச்சி தள்ளி விடக்கூடிய சூழ்நிலை தான் வந்துடும். போகக்கூடியவங்க தெளிவாக போங்க, தப்பிச்சு போகக்கூடியவங்க வாங்க. யாரும் இங்கே கட்டாயமே கிடையாது. நல்லது கெட்டது அவங்க அவங்களால சிந்திக்க முடியும். நாம செய்ய போகக்கூடிய செயலுக்கு நாம தான் பொறுப்பு. நல்லதை நோக்கி போனால் அதுக்கான பலம் உங்களுக்கு தானாக வந்து சேரும். கெட்டதை நோக்கி போனால் அதுக்கான வினையும் நீங்கள் தான் அனுபவிக்க முடியும், யாரும் காப்பாற்ற முடியாது சாமி. அப்போ மகான்கள் யாரு, சமாதி நிலைனா என்ன, இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கினா நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது. நாம் எப்பவுமே தெளிவாக இருக்கும் சாமி. இது தெரியாதவனுக்கு என்ன வேணா கதை சொல்லிக்கலாம், சரிங்களா? அதனால அவங்க யார் வேணா என்ன வேணா சொல்லிக்கிட்டோம், அவங்க ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுத்து அவங்க அவங்க போட்டோம். நாம நம்மளோட விஷயத்த தெளிவாக இருப்போம் சாமி. நம்மளை நம்பி வரக்கூடிய எல்லாருக்கும் ஐயாவோட பாடத்தை ஐயா என்ன சொன்னாரோ அதை கொடுப்போம். மற்றதெல்லாம் ஐயா பார்த்துக்கிட்டோம், அது அவர் தான் பொறுப்பு. ஏன்னா இது ஐயாவோட கலை, இது யாரும் உரிமை கொண்டாடவே முடியாது. இது அவருடைய சொத்து. ஏன்னா சுயமா உணர்ந்து சுயமா கொடுத்த பாடம். சுயமா யாரால சாமி விட முடியும்? சதா சர்வகாலமா யாரால தவமா இருக்க முடியுமோ, யாரு தவத்துல இருக்க முடியுமோ அவங்களால மட்டும்தான் சுயமா உணர முடியும். பாடத்தை கொடுத்தாலே அந்த பாடத்துல என்ன சாமி ஆச்சுன்னா சொல்ல முடியலையே. அப்ப நம்மளால எப்படி சுயமா வேற உணர்ந்து பாதியை சொல்ல முடியும்? ஐயா கொடுக்கக்கூடிய பாடம் எல்லாம் திருமூலர் சொல்றாரு. திருமூலர் பாடல்ல இருக்குது, நாதம் இப்படிலாம் உருவாகும்பா, இதை பண்ணா உன் உடம்புல தச நாதமும் உருவாகும் அப்படின்னு திருமூலர் சொன்னாரு. திருமூலர் என்ன சொன்னாரோ அதை ஐயா ஒருத்தர் பாடமா கொடுத்துக்கிறாரு. திருமூலர் பாடம் கொடுக்கல, இதை பண்ணா இது வரும்லாம் அவர் சொல்லல. உன் உடலுக்குள்ள உன்னால இதை உணர முடியும், உணர்ந்துக்கன்னு சொல்லி இதெல்லாம் இருக்குதுப்பா உன் உடம்புக்குள்ள சொல்லிக்கிறாரு. ஆனால் எப்படி நான் உணர்றது? அப்ப திருமூலர் சொன்னக்கூடிய விஷயத்த என்ன ஒருத்தர் உணர வைக்கிறாருன்னா அப்ப அவர் யாரு, யாரா இருக்க முடியும்? திருமூலரோட வழித்தோன்றல் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். புரியுதுங்களா? இதே திருமூலர் மூவாயிரம் பாடல் எழுதுறாரு. மூவாயிரம் பாடல் எழுதிட்டு அவர் எங்கேயோ தூக்கி போட்டு போயில, திருவாவடுதுறையில கொடி மரத்துக்கு கீழே மண்ணை தோண்டி ஒரு பள்ளத்தை தோண்டி புதைச்சி வச்சிடறாரு. அவர் வேற எங்கேயும் வைக்கல, பள்ளத்துல புதைச்சி வச்சுட்டு அதை ஓலைச்சி ஒரு மூவாயிரம் பாட்டையும் புதைச்சி வச்சுட்டு அவர் போயிட்டாரு.
அவரு போய் எவ்வளவோ காலம் ஆயிடுச்சு. அவரு எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் யார் வர்றது? திருஞான சம்பந்தர் வராரு. அதே திருவாடுதுறைக்கு வராரு. வந்து என்ன பண்றாரு, அவர் உள்ள வந்தோடனே அவருக்கு சில விஷயங்கள் புரியுது. இந்த இடத்துல விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம் இருக்குது, இந்த இடத்துல உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வழி இருக்குது, நம்ம அதை கண்டுபிடிக்கணும்னு அவரை திருஞான சம்பந்தரால தான் திருமூலரோட பதிகம் வெளியே வந்தது. திருஞான சம்பந்தர் இல்லைன்னா அந்த அது அப்படியே தான் போயிட்டு இருக்கும். அவரு தான் அந்த கொடி கம்பத்துக்கு கீழே இருக்கிற அந்த திருமூலர் அந்த திருமந்திரத்தை வெளியே எடுத்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக போகிறதுக்கு காரணம் திருஞான சம்பந்தர். அப்போ இறைவன் கிட்ட இருந்து வந்த அந்த சாகா கலையை யாரால கொடுக்க முடியும்? திருமந்திரத்தை எடுக்க ஒரு திருஞான சம்பந்தர் வந்த மாதிரி சாகா கலையை சிவன்கிட்ட இருந்து வந்த அந்த கலையை நம்ம ஐயா மாதிரி ஒருத்தரால மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். வேற எந்த கொம்பனாலையும் யாரும் கொடுக்கவே முடியாது. இது சத்தியம் சாமி. சரிங்களா?